தேசிய அளவில் சர்வதேச அளவில் பல பதக்கங்களை வென்ற விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகளுக்கு முதலமைச்சருடைய அறிவுறுத்தின் பேரில் உயரிய ஊக்கத்தொகை கேஷன் சென்டர்ஸ் கிட்டத்தட்ட ஒரு பதினாலு கோடி ரூபாய் இன்றைக்கி கிட்டத்தட்ட அறுநூறு ஸ்போர்ட்ஸ் பர்சன்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு அவங்க நிறைய கோரிக்கைகள் வைத்திருக்கிறாங்க கண்டிப்பாக அந்த கோரிக்கைகளில் முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று நிறைவேற்றுவோம்னு கூறிக்கொள்கிறேன் உங்களின் சார்பாக விளையாட்டு வீரர்களுக்கு வாழ்த்துக்கிற தெரிவிச்சு வந்து போன முறை வந்து மழை வெள்ளம் கேன்சல் பண்ணோம் இந்த முறை நடக்க அதனால இந்த வாட்டி இந்த செலவும் கிடையாது நிறைய ஸ்பான்சர்ஸ்ஸு முன் வந்திருக்குறாங்க நாங்கள் நிறைய ஸ்பான்ஸர்ஸ் சுற்றி பார்த்தோம் எதிர்பார்த்தத விட அதிகமான ஸ்பான்சர்ஸ் வந்துருக்குறாங்க அதனால இந்த முறை போன முறை இல்லாமல் மறை இல்லாமல் இந்த மாதிரி செப் ஆகஸ்ட் முப்பத்தொன்று செப்டம்பர் ஒன்று ஒன்றாந்தேதிகளில் ரேஸ் யாரையும் கட்டாயப்படுத்தி யாரோ ஒருத்தர் பேர் சொல்ல சொல்லுங்கள் இல்லை ஸ்பான்சர் பேர் சொல்லுங்கள்

கொடுங்க நான் என்னென்னு பார்க்குறேன் கண்டிப்பாக இந்த மாதிரி அசம்பிளியில் சட்டமன்றத்தை அறிவித்தேன் முதலமைச்சர் அறிவித்தபடி நூறு ஸ்போர்ட்ஸ் பண்ணிட்டு கண்டிப்பாக இந்த வருஷம் வேலை வாய்ப்பு கண்டிப்பாக உறுதி செய்யப்படுங்க இன்னும் ஒரு ஒரு ஏற்கனவே ஒரு இருபத்தெட்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ரெடியாக இருக்குது ஐம்பது பேருக்கு வந்தோமே முதலமைச்சர் தலைமையிலேயே முதலமைச்சர் கையாலே அது கொடுக்கறதுக்கான ஏற்பாடு நடந்துருக்கு